ராமாயணம் வடமொழி காப்பியம், அது தமிழில் அப்படியே கம்பர் பாடினார். மகாபாரதம் வடமொழி காப்பியம், தமிழில் வில்லிபுத்துரார், பாரதம் பாடிய பெருந்தேவனார், அதே போல் நல்லா பிள்ளை, பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதியார் வரைக்கும் எல்லாரும் பாரதத்தை பாடினாங்க. இதெல்லாம் வடநாட்டில் இருந்து வந்தது. அப்போ தமிழுக்கு இலக்கியம் இல்லையா? சிலப்பதிகாரம் சமண காப்பியம், மணிமேகலை பௌத்த காப்பியம். தமிழுக்கான காப்பியம்னா பெரிய புராணம் தானங்க. இந்த பெரிய புராணமும் யாரு பாடினது? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினது. எப்படி பாடினார்? அவர் வந்து திருத்தொண்டர் தொகைன்னு பாடினார். பெரிய புராணத்தை திருத்தொண்டர் தொகை. தீய சொற்கள் இதில் கிடையாதுங்க. பாம்பு தீண்டி இறந்து போன அந்த பிள்ளைக்கு பூதியடிகள் வீட்டுக்கு வந்த திருநாவுக்கரசர் எங்கே அந்த பிள்ளையை என்று கேட்க, அவன் இப்போது இங்கு உதவான், இறந்தான்னு கூட சொல்லலைங்க. இப்படியான மங்கள சொற்களோடு இருக்கின்ற ஒரு பெரிய காப்பியம். எல்லாவற்றையும் படிப்போம். மறுபார்வை பார்க்க வேண்டாம்னு நம்ம சொல்லலை, மனம் நோக பேச வேண்டாம்னு தான் சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. எல்லா நூல்களையும் எல்லாரும் படிப்போம். விருப்பப்பட்டவர்கள் அதில் இருக்கக்கூடிய செய்திகளை எடுத்துக்கிறட்டும். ஆனால் பெரிய புராணத்தை இவ்வளவு குறைவாக அவர்கள் மதிப்பிட்ட போது மனம் வேதனைப்பட்டது.
என்ன பாதியில் நின்று போச்சுன்னு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள்.